அனைவருக்கும் வணக்கம். நான்கு மற்றும் ஐந்தாம் வகுப்பிற்கான ஆன்லைன் குறுவள மைய பயிற்சிக்கு தங்களை வரவேற்கிறோம். இந்த பயிற்சிக்கான அறிமுக காணொளி தமிழ், ஆங்கிலம், கணிதம், அறிவியல் மற்றும் சமூக அறிவியல் பாடங்களுக்கான மாடியூல் வீடியோஸ் என மொத்தம் ஆறு வீடியோ மாடியூல்ஸை டிஎன்டிபி போர்ட்டல் வழியாக பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். பயிற்சியை முடித்த பின்பு தங்களுக்கான குவிஸ் மற்றும் ஃபீட்பேக் டிஎன்டிபி போர்ட்டல் வழியாக வழங்கப்பட்டுள்ள லிங்கை கிளிக் செய்து முடிக்க வேண்டும். பயிற்சிக்கான காணொளிகளை பார்ப்பதற்கு முன் அதற்கான தெளிவான வழிகாட்டு முறைகளை பார்ப்போம். காணொளிகளை பார்க்கும்போது தேவைப்படும் நேரத்தில் பாஸ் செய்து கொள்ளலாம். உங்களிடம் குறைந்த டேட்டா இருந்தால் அல்லது நெட்வொர்க் சிக்கல்கள் இருந்தால் செட்டிங் ஆப்ஷனுக்கு சென்று குவாலிட்டி என்பதை கிளிக் செய்து டேட்டா சேவர் என்பதை கிளிக் செய்யவும். ஸ்ட்ராங் நெட்வொர்க் இணைப்பு இல்லாவிட்டாலும் வீடியோக்களை பார்க்க இது உதவும். எண்ணும் எழுத்தும் திட்டத்தின் நோக்கத்தினை சிறப்பாக செயல்படுத்திக் கொண்டிருக்கும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் பாராட்டுக்கள். இதனை தொடர்ந்து செயல்படுத்திட உங்களுடைய வகுப்பறை செயல்பாடுகளை பதிவு செய்து டெலிகிராம் ஆப்பில் T N E E mission classes four and five என்ற குழுவில் பகிருமாறு கேட்டுக்கொள்கிறோம். வாங்க இப்ப சிஆர்சி ட்ரைனிங்கான வீடியோ மாடியூல்ஸை பார்க்கலாம்.